Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு evening snacks recipe. ஸ்கூல் விட்டு குழந்தைங்க ஒரு டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு நான் 2 நேந்திர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்து 1.25 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு நல்லா தேங்காவை பொடிசை துருவியோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சோ சேர்த்துக்கோங்க. இது இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை வந்து 1/4 கப் சேர்த்துருக்கிறது ஒரு மீடியம் அளவு இனிப்பாக இருக்கும். நீங்கள் இனிப்பு நல்லா அதிகமாக சேர்த்துப்பீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துருக்கிற பழத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அதில் எவ்வளோ இனிப்பு இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா அந்த மாதிரி கட்டியாக கலந்ததும், ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து கொஞ்சமாக இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் அதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நான் வாழையில எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதை கோன் ஷேப்பில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா கட்டியாக இருக்கிறனால வெளியில் பிரிஞ்சு வராது. அதனால் டூத்பிக் எதுவுமே வச்சு நான் பின் பண்ணல, அப்படியே தான் மடித்து எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் டூத்பிக் வச்சு கூட நீங்கள் பின் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு மாவு வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ எத்தனை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இலை இல்லாதவங்க நார்மலாக நீங்கள் இட்லி தட்டிலே வச்சு கூட வேக வைக்கலாம். இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கும்போது இட்லி தட்டில் அடியில் வந்து லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா மாவு வச்சுக்கோங்க. இல்லை அப்போ தான் எடுக்கும்போது உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இலைன்றதுனால நம்ம அப்படியே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் இது நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இலை இல்லாதவங்க இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு டைம் எடுக்காது. ஏன்னா இலைன்றதுனால கொஞ்சம் நிறைய வச்சு மொத்தமாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறனால 7-8 நிமிஷம் டைம் எடுக்கும். இது நீங்கள் இட்லி தட்டிலே வச்சு வேக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துலேயே ஒரு பேட்ச் வந்து வெந்து வந்துடும். நம்ம எடுத்துடலாம். ஓரளவு சூடு ஆறுனதும் நம்ம இலையிலேருந்து எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் எதுவும் சேர்க்காம, அதே மாதிரி வெள்ளை சக்கரை எதுவுமே சேர்க்காம வெறும் வாழைப்பழம் வச்சு நல்ல சூப்பரான ஒரு evening snacks recipe. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.